Kya Re Settingah?
Aadi offer, Aadi offer, Aadi offer. வாங்க வாங்க வாங்க, நம்ம கடைக்கு வாங்க, அள்ளிக்கிட்டு போங்க, அள்ளிக்கிட்டு போங்க.
Hello sir, என்ன சார் ஆடி ஆஃபர்லாம் பயங்கரமா போட்டிருக்கீங்க?
ஆமா ஆமா ஆமா, பயங்கரமா இருக்கு பாருங்க, ஏகப்பட்டது இருக்கு, அள்ளிக்கிட்டு போங்க.
ஆமா, உங்களை நான் படத்துல பாத்திருக்கேனே, ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க சார்.
அப்படியா? 50% ஃப்ரீ உங்களுக்கு, அள்ளிக்கிட்டு போங்க.
நிஜமாவா சார்?
ஆமா. ஆ ஆ ஆ
சார் அது மட்டும் இல்ல, நீங்க நடிச்சீங்களா ஒரு படம், அதுல இருக்க ஹீரோயினை விட நீங்க தான் ரொம்ப அழகா இருந்தீங்க
ஆ
இந்த பொண்ணுங்களை நம்பவே முடியலையேடா.
ஆ 80% ஃப்ரீ.
சார். நீங்க தான் அடுத்த சிஎம் சார்.
இன்னும் 10 வருஷத்துக்கு உனக்கு ஆடி ஃப்ரீ. நம்ம கடையில் இருக்கிறது எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போ, இந்த ரேக்ல இருக்கிறத அள்ளிட்டு போமா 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 போமா. உனக்கு அந்த படத்துல என்ன பிடிச்சிருந்துச்சு?
சார் ஃபைட் சீன்ல இப்படி ஒரு அடி அடிப்பீங்க பாருங்க, வேற லெவல்.
ஆ அப்படியே
அதேதான் அதேதான் சார், இன்னொரு வாட்டி பண்ணுங்க சார்.
டேய் சாரா நீங்க மகட்டா அப்படின்னு அது.
அதேதான் சார், அதேதான்.
இந்த ரேக்ல இருக்கிறது எடுத்துக்கிட்டு போமா, எல்லாமே ஃப்ரீ உனக்கு. எல்லாம் ஃப்ரீ.
எல்லாத்தையும் சீக்கிரமா பேக் பண்ண சொல்லுங்க.
ஓகே ஓகே, பேக் பண்ணுறேன். டேய் எல்லாத்தையும் ஃப்ரீடா 10 வருஷத்துக்கு. இந்த பாப்பாக்கு எல்லாத்தையும் ஃப்ரீயாக விட்றா. அப்புறம் வேற என்ன பிடிச்சிருந்துச்சு உனக்கு?
அந்த துப்பாக்கி எடுத்து சுடுவீங்க பாருங்க, அப்பா செம்மையா இருக்கும்.
அந்த படத்துல எல்லாரும் என்ன பார்த்து தானே துப்பாக்கி எடுத்து சுட்டானுங்க.
நீங்க சுடுவீங்க சார், மறந்துட்டீங்க.
மறந்துட்டுனா வர வர மறதி ஞாபகம் அதிகமாக இருக்கு.
போன் வருது பாருங்க, எடுங்க
டாக்டர் ஆ ஆ முதல்ல டாக்டரை பார்த்து மறதிக்கு ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிடணும். ஹலோ, சொல்லு மேனேஜரே. என்னது ராஷ்மிகா வந்தானா? யோ என்னன்னு டேட்டு பாரியா, அடுத்த படத்துக்கு எனக்கு தேவையா? பார்த்துட்டு சொல்லியா எனக்கு. ஆ ஓகே.
சார். அடுத்த படம் ஹீரோயினா சார்?
ஆ ஆமாம் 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 ஆமாம், ராஷ்மிகா.
ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ சொல்லு.
உங்களுக்கு அவங்க செட் ஆக மாட்டாங்க சார், அவங்க சுமாரா தான் இருப்பாங்க. உண்மையாதான். ம்
நீ நம்ம கடையில் எந்த பிரான்ச்சில் வேணாலும் எடுத்துக்குமா, உனக்கு ஆஃபரா ஆஃபரு. இனிமேல் உன் சொந்த கடை மாதிரி.
சார் சார் நானும் ஒரு படம் நடிச்சிருக்கேன், REVOLVER ராதா சார். சூப்பரா இருக்கும் சார் படம், நீங்க ஒரு வாட்டி பாருங்களேன். படத்தை பார்க்க சொன்னேன் சார், என்ன பார்க்க சொல்லல. என்ன ஹீரோயினா எப்படியாச்சும் ஒரு படத்துல நடிக்க வச்சிருங்க சார், ப்ளீஸ் சார்.
அப்படியா? பார்க்கலாம் பார்க்கலாம். கொஞ்சம் வயசான மாதிரி பார்க்கலாம் பார்க்கலாம்.
வயசான மாதிரியா?
இல்லை இல்லை, சும்மா சொன்ன, சும்மா சும்மா தமாசுக்கு தமாசுக்கு. போ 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 போ, போய் எடுத்துக்கங்க, போங்க போங்க போங்க.
எல்லாத்தையும் பேக் பண்ண சொல்லுங்க.
பேக் பண்ணுறா பேக் பண்ணுறா பேக் பண்ணுறா. டைம் போ போ. என்ன ஹீரோயின் ஆயா மாதிரி இருக்குது, காலகாலன்னு. நம்ம தான் சூப்பர். வாங்க வாங்க வாங்க, ஆடி ஆஃபர், வாங்க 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 வாங்க. டேய் மாத்திரை எடுத்து வைடா, இடுப்பு வலிக்குது.
டேய், அது என்னன்னு பாரு, அந்த பக்கம் பில்லு போடு. மேடம் மேடம் எங்க போறீங்க? இந்த பில்லு இந்த பக்கம் இருக்கு பாருங்க, போட்டு போங்க.
என்னது பில் போடணுமா?
ஆ,
என்ன நீங்க ஒண்ணுமே புரியாம பேசிட்டு இருக்கீங்க? உங்க ஓனர் இதெல்லாம் எனக்கு ஆடி ஆஃபர்ல கொடுத்திருக்காரு.
ஆடி ஆஃபர் தான், அதுக்குன்னு பில் போடாம கொடுப்பாங்க. ஏதோ 50-60% இது கொடுப்போம், அதுக்குள்ளாரே வா ஆஃபரு.
பில்லே போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருங்க, உங்களுக்கு புரியலையா?
ஆ, பில்லே போடக்கூடாதுன்னு சொன்னாரா?
அவர் அடுத்த படம் நடிக்கிறாருல்ல, அதுல நான் தான் ஹீரோயின்.
ஆமா,
பேசிட்டு வந்துட்டேன். என்ன இவரும் அதே மாதிரி பாக்குற? யோ, எதுக்கு இப்ப சிரிக்கிற? என்ன பார்த்தா ஹீரோயின் மாதிரி தெரியலையா?
தெரியல.
இதோ பாரியா, நீ ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்க. நான் ஓனர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
என்ன ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்? ஏமா அவர் தான் ஏதோ சொல்றாருன்னா உன்னாடே எல்லாத்தையும் ஓசியில் தூக்கின்னு போயிடுவியா?
உங்களுக்கு டவுட்டா இருந்தா அவர் கால் பண்ணி பாருங்க.
இருமா கால் பண்றேன் நான். ஹீரோயின்னு சொல்றேன். ஐயோ உட கொடுக்குற. ஹலோ, ஆ சார், இங்கே ஒருத்தவங்க உங்க அடுத்த படத்தோட ஹீரோயின் சொல்லிட்டு. என்னது அடுத்த படத்து ஹீரோயினா? யோ, ஒரு கண்ணாடி போட்டுக்கிட்டு பல்செட்டு வச்சுக்கிட்டு வந்துச்சு அந்த ஆயாவா? இது ஆயாவா? யோ, அதை பார்த்தா ஹீரோயின் மாதிரியா இருக்கு. அதை பார்த்தோன்னே எங்க ஆயா ஞாபகம் வந்துடுச்சு. ஆ ஆ ஆமாம் சார். இந்த ரேக்ல இருந்த பழைய துணியெல்லாம் எடுத்து கொடுத்த. ஓ, அந்த பழைய old stock. Oh, right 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 sir. பார்த்து ஏதோ பார்த்து அமுச்சு விடியா பாவியா, அது ஹீரோயின் ஹீரோயின் ஏதோ பெணாத்திக்கிட்டு இருக்கான். ஆ சரி சார், சரி சார். ஆமாம்மா, அதெல்லாம் குப்பையில் தான் போடலான்னு. Okay sir, okay sir.
என்ன சொன்னாரு? நான் ஹீரோயின் சொன்னாரா?
ஆ சொன்னார் சொன்னார். அதெல்லாம் ஒரு பழைய ஸ்டாக் தான்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோ பாரு, எடுத்து தர்ற அதை கீஞ்சிச்சு பாரு.
என்னது கிழியுது?
ஆமா,
சார் என்ன சார் சொல்றீங்க? அவர் எதுக்கு இதெல்லாம் எனக்கு கொடுத்தாரு?
பார்க்கறதுக்கு அவங்க ஆயா மாதிரி இருக்கிறியா, அதனால கீஞ்சு துணியெல்லாம் கொடுத்துட்டேன்னாரு. அதனால வந்து கொடுத்துருக்குறேன்னாரு. ஏதோ கீஞ்சு துணி ஒரு 2 துணி தேரும் வச்சுக்கோ.
யோ, என்னைய ஆயான்னாரு?
ஆமாம், ஒன்னதான் ஆயான்றாரு, வேற யார் ஆயான்வாரு? நீ ஆ ஐயோ, ஆ ஒன்றும் பண்ண முடியாது.
அந்த ஆளை நான் சும்மா விட மாட்டேன். என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஆ ம், ம், ஆ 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
யோ யோ யோ, நிறுத்து நிறுத்து, ஒரு நிமிஷம் நிறுத்த. அந்த கண்ணாடி கைட்டு நில்லையா? ஆடாம நில்லையா ஒரு நிமிஷம்?
ஆ நான் டான்ஸ் ஆடுறேன் பாத்தியா?
சரி அது இருக்கட்டும்.
ஆ ஆ
இங்க பாரு, என்ன நீ கிழிஞ்ச துணியெல்லாம் கொடுத்துருக்குற நீ இப்படி
ஆமாம்மா, ஒரு ஏழை ஆயாவுக்கு என்ன பண்ண முடியும்? கிஞ்ச துணி தான் கொடுக்க முடியும்.
ஆடுறத நிறுத்துன்னு
ஏம்மா நிறுத்த முடியாதும்மா, நிறுத்தினா உடம்பெல்லாம் பயங்கரமா வலிக்குமா.
தெரியும். டான்ஸ் ஆடிட்டு மாத்திரை தானே போட போவீங்க.
ஆமா ஆமா ஆமா.
யோ யோ, நீயே தாத்தா மாதிரி இருக்கையா, நிறுத்தியா?
ஆ, நீ ஆயா மாதிரி இருக்கிற, நான் தாத்தா மாதிரி இருக்கிறேன். டான்ஸ் ஆடுறேன்ல, நீ ஆட.
ஓஹோ, நான் உங்களுக்கு டான்ஸ் வேற ஆடணுமா?
ஆமா ஆடு.
நான் ஆல்ரெடி ஒரு படத்துல நடிச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, REVOLVER ராதா.
ஆ ஆ ஆ ஆமா.
நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல?
என்ன பண்ணுவ?
உன்னை இன்னைக்கு சுட்டு தள்ளுறேன்டா. டேய்
என்ன சூட போற வடை? ஆ ஆ ஆ, அடி, ஆயோ. ஹலோ ஹலோ மேடம், எங்க போறீங்க? இங்க பில் போட்டு போங்க.
ஏ பறக்கறேன். என்னைய ஆயான்னாரு?
ஆமா,
கிளாஸ கைட்டு முதல்ல கிளாஸ்.
என்ன மாதிரி ஒன்னா டான்ஸ் ஆட முடியுமா? முதல்ல நீ டான்ஸ் ஆட முடியுமா? ஆடு. இதோ பாரு.
Kya Re Settingah?